அனைத்து வாக்காளர்களுக்கும் நன்றி தெரிவிக்கின்ற விதமாக முதலில் நான் அவர்களுக்கு நன்றியை தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த தேர்தலிலே முதலாவதாக நாம் நன்றி சொல்ல வேண்டும் என்று சொன்னால், இத்தனை மக்களும் நமக்கு வாக்களித்ததற்கு காரணம் என்னவென்று சொன்னால், அதற்கு பெருமைக்குரியவர் நமது பாரத பிரதமர். அவருடைய நல்லாட்சி, பத்தாண்டு காலமாக அப்பழுக்கில்லாத ஒரு ஆட்சி, ஊழலற்ற ஆட்சி. இதைத்தான் தமிழக மக்கள் அவர்கள் அடிமனதிலிருந்து எதிர்பார்க்கின்ற ஒரு ஆட்சி. காலம் காலமாக ஊழலிலே திளைத்திருக்கிற அரசியல்வாதிகள் எல்லாம் அப்புறப்படுத்திவிட்டு ஊழலே இல்லாத ஒரு அரசியல் தலைவர்கள் இங்கு வரமாட்டார்களா, சட்டமன்ற உறுப்பினர்கள் வரமாட்டார்களா, பாராளுமன்ற உறுப்பினர்கள் வரமாட்டார்களா என்ற ஏக்கத்திலே வாழ்ந்திருக்கின்ற தமிழக மக்களுக்கு பாரத பிரதமருடைய நல்லாட்சி ஒரு உந்துகோலாக இங்கு தலைவர் annamalai தலைமையிலே ஆட்சி அமைப்போம் என்ற நம்பிக்கையிலே நமக்கு வாக்களித்திருக்கிறார்கள். இரண்டாவதாக நாம் பெருமையாக பார்க்க வேண்டிய நபர் நமது தமிழகத்தினுடைய தலைவர், பாரதிய ஜனதா கட்சியினுடைய அன்பு தலைவர், செயல் வீரர், இளம் சிங்கம் தலைவர் annamalai அவர்கள். தலைவர் annamalai பற்றி நான் சொல்லி நீங்கள் அறிய வேண்டியதில்லை. தமிழக மக்களுக்கு அவர் இப்போது புதிதானவர் அல்ல என்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரும் சட்டமன்ற தேர்தல்கள் அறிவிப்பார்கள். அவர் யாரை நிறுத்தப் போகிறார்களோ அவர்களை ஜெயிக்க வைக்க வேண்டும், அவர் தலைமையிலே ஆட்சி அமைக்க வேண்டும் என்று எல்லோரும் விரும்புகின்ற காலம் இது. தலைவர் annamalai அவர்கள் பாராளுமன்ற தொகுதியிலே கோயம்புத்தூரிலே போட்டியிட்டிருந்தாலும் தமிழகத்தில் உள்ள முப்பத்தி ஒன்பது பாராளுமன்ற தொகுதிகளுக்கும் சென்று பாராளுமன்ற உறுப்பினர்களுக்காக போட்டியிட்ட அனைத்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய வேட்பாளர்களுக்கும் கூட்டணி வேட்பாளர்களுக்கும் அவர் தேர்தல் பணி செய்து இத்தகைய பெருவாரியான வாக்குகளை நமக்காக சேகரித்திருக்கிறார். அதற்கான அடித்தளத்தை அவர் விதைத்திருக்கிறார். அதனால் அவருக்கு நாம் நன்றி சொல்ல வேண்டும். அடுத்ததாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய பொறுப்பாளர்களுக்கும் உறுப்பினர்களுக்கும் ஆதரவாளர்களுக்கும் நிச்சயமாக நன்றி சொல்ல வேண்டும். இந்த தேர்தல் ஒரு வித்தியாசமான தேர்தல். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலிலே நாம் வாங்கிய வாக்குகள் ஒன்னேகால் லட்சம் வாக்குகள். இதற்கு முன்பாக இதே பாரதிய ஜனதா கட்சி போட்டியிட்ட போது வாங்கிய வாக்குகள் மிக குறைவு. பல லட்சம் வாக்குகள் தமிழகம் முழுவதும் பாரதிய ஜனதா கட்சிக்கு மக்கள் மனதார வாக்கு செலுத்தி இருக்கிறார்கள். அதில் ஒரு சின்ன ஏமாற்றம் இருந்திருக்கிறது, இல்லை என்று சொல்லவில்லை. காலம் காலமாக ஊறி போயிருக்கின்ற அந்த சின்னங்கள், மக்கள் மனதிலே நிற்கின்ற அந்த சின்னங்கள் எல்லாம் மாயமாகி மறைந்து கொண்டிருக்கிறது என்பதை உறுதிப்படுத்துகின்ற வாக்காக நாம் பெற்றிருக்கிறோம். இந்த கட்சிகள் எல்லாம் என்னென்ன மாயைகள் செய்தார்கள் என்று உங்களுக்கு தெரியும். எதிரணியில் நின்றவர்கள் எவ்வளவு பணம் செலவு செய்தார்கள். நம்முடைய தலைவர் annamalai அவர்கள் சொன்னார், ஒரு பைசா கொடுக்க மாட்டேன், நான் தேர்தலிலே நிற்பது எனக்காக அல்ல உங்களுக்காக, எங்கள் கட்சியினர் தேர்தலில் நிற்பது எனக்காக எங்களுக்காக அல்ல உங்களுக்காக, ஒரு பைசா கொடுக்க மாட்டேன், உங்கள் நன்மைக்காக நாங்கள் தேர்தலில் போட்டியிடுகிறோம், நாங்கள் பணம் கொடுத்து வாக்கு வாங்க வேண்டிய அவசியம் இல்லை என்று உறுதியாக சொன்னார். பணமே வாங்காமல் வாக்களித்த லட்சோப லட்ச மக்களுக்கு மக்களுக்கு நாம் நன்றி சொல்லுகிறோம். எல்லோரும் பார்க்கிறார்கள். அண்ணன் சதீஷ்குமார் பேசும்போது சொன்னார், ராயபுரம் ஆர்கே நகர் பகுதியிலே பதினேழாயிரம் வாக்குகளை வாங்கி இருக்கிறோம், இடுப்பளவிலிருந்து வந்துட்டோம். உண்மை இது. ஆர்கே நகர் மட்டுமல்ல, ராயபுரத்திலும் அப்படித்தான், திருவொற்றியூரிலும் அப்படித்தான், கொளத்தூரிலும் அப்படித்தான், திருவிக்கா நகரிலும் அப்படித்தான், பெரம்பூரிலும் அப்படித்தான். கொளத்தூர்ல எல்லாம் சொன்னோம்னா இருபத்தைந்தாயிரம் வாக்குகளுக்கு மேலாக மக்கள் மாற்றத்தை விரும்ப ஆரம்பித்து விட்டார்கள். இவர்கள் யார் மேல் சவாரி செய்கிறார்கள் என்று உங்களுக்கு தெரியும். திராவிட முன்னேற்ற கழகம் பெருவாரியான வாக்குகளை பெற்றது என்று சொன்னால் அது எதன் அடிப்படையில் என்று சொன்னால், இந்த சிறுபான்மையினர் தோள்களின் மீது அவர்கள் அமர்ந்து இந்த வாக்குகளை வாங்கியிருக்கிறார்கள். அவர்களுக்கு என்று தனியாக வாக்குகள் இல்லை. பாரதிய ஜனதா கட்சியை பற்றி தவறாக சித்தரித்து ஏதோ இது மதவாத கட்சி, இது சிறுபான்மையினருக்கு எதிரான கட்சி என்ற தோற்றத்தை உருவாக்கி அவர்களை அணிதிரட்டி அவர்கள் தோளில் நின்று இந்த வெற்றியை பெற்றிருக்கிறார்கள். விரைவிலேயே சிறுபான்மையினர் உணர்ந்து கொள்ளுகின்ற காலம் வரும். அவர்கள் ஏமாற்றப்பட்டிருக்கிறார்கள் என்ற உண்மை தெரிய வரும். நிச்சயமாக அப்பொழுது திருப்பி அடிப்பார்கள். அந்த காலம் வெகு தொலைவில் இல்லை, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைதான். நிச்சயமாக நான் ஒன்றை பதிவு செய்ய விரும்புகிறேன். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஆறிலே நடைபெறப் போகின்ற சட்டமன்ற தேர்தலிலே தமிழகத்தின் முதல்வராக தலைவர் annamalai அவர்கள் தான் வருவார் என்பதிலே மாற்று கருத்தில்லை. இதற்கு முன்பாக திருவொற்றியூரில் நடந்த பொதுக்கூட்டத்திலே முன்னாள் ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் பேசினார்கள். அப்பொழுது அவர்கள் உறுதி செய்தது, தமிழகத்திலே கூட்டணி ஆட்சியை நாங்கள் அமைப்போம், பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைமையிலே கூட்டணி ஆட்சி அமைப்போம், நம்மளிடம் யாரெல்லாம் இணைந்து செயல்பட்டார்களோ அவர்களுக்கெல்லாம் ஆட்சியிலே பங்கு உண்டு, உங்களுக்கும் இந்த சமுதாயத்திலே அக்கறை இருக்கிறது, நீங்களும் இணைந்து பணி செய்யுங்கள் என்று சொல்லி சென்றார். உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், நீங்க எத்தனையோ ஆண்டுகளாக தேர்தல்களை சந்தித்திருப்பீங்க, வாக்குகளை செலுத்திருப்பீங்க. இந்த தமிழகத்தை பொறுத்தவரை இந்த ஆட்சிக்கு முன்பாக பத்தாண்டு காலமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் புரட்சி தலைவி ஜெயலலிதா அவர்கள் தலைமையிலே வெற்றியை ருசித்தது. அதற்கு முன்பாக ஐந்து வருடம் திராவிட முன்னேற்ற கழகம் கலைஞர் கருணாநிதி அவர்கள் தலைமையிலே வெற்றியை ருசித்தது. இப்படி மாறி மாறி வெற்றிகளை பார்த்தவர்கள் இந்த வாக்காளர்கள். உங்க எல்லாருக்கும் நல்லா தெரியும், இந்த அரசு ஊழியர்கள் இங்க நிற்கிறாங்க பாருங்க, இந்த காவல்துறையெல்லாம் இந்த தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் ஐம்பது சதவீதத்திற்கு மேலாக அரசு ஊழியர்கள் பாரதிய ஜனதா கட்சிக்கு தான் வாக்களித்திருக்கிறார்கள். காலையில அந்த வாக்கு எண்ணிக்கையின் போது பாத்தீங்கன்னா பெட்டியை திறந்தாக்கா ரொம்ப சந்தோஷமா இருந்தது. எங்க பார்த்தாலும் நமக்கு தான் ஓட்டு. அதுக்குள்ள இந்த இந்த ஓட்டை எண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. முதல்ல வெறும் தபால் ஓட்டுகள் மட்டும் எண்ணி இருந்தால் பாரதிய ஜனதா கட்சி தான் முன்னிலை நாற்பது இடங்களிலும் அப்படின்னு செய்தி வந்திருக்கும். அதை கொஞ்சம் பின்னுக்கு தள்ளி இதை முன்னுக்கு தள்ளி, சரி எதை எப்படியோ. எதை சொல்கிறேன் என்று சொன்னால், இப்படி ஒவ்வொரு ஆண்டும் ஒவ்வொரு ஐந்து வருடமும் தமிழகத்திலே ஆட்சி அமைப்பதற்காக இந்த திராவிட கட்சிகள் வெல்லும் போதெல்லாம் இந்த ஆட்சியாளர்கள் ஆட்சி அமைக்க போகிறார்கள் என்று தெரிந்தவுடன் காவல்துறையினர் நேராக அவர்கள் வீட்டுக்கு சென்று விடுவார்கள், உயர் காவல் காவல் அதிகாரிகள் எல்லாம். அதே போல அரசு ஊழியர்களிடையே மாற்றம் ஏற்படும். இந்த வாட்டி இவங்களுக்கு போடக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா அரசு ஊழியர்கள்ட்ட மாற்றம் ஏற்படும். அப்படித்தான் அப்படிப்பட்ட ஒரு பெரிய மாற்றத்தை நான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலை கண்டேன். அரசு ஊழியர்கள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய நேர்மையான ஆட்சியை புரிந்து வைத்திருக்கிறார்கள். அவர்களுக்குத்தான் உண்மை தெரியும். பொதுமக்களுக்கு தெரிவதற்கு சில காலமாகலாம், ஆனால் உண்மை என்னவென்று ஆட்சியாளர்கள் என்ன செய்கிறார்கள் என்று அரசு ஊழியர்களுக்கு தான் தெரியும். அப்படிப்பட்ட அரசு ஊழியர்கள் பாரதிய ஜனதா கட்சிக்கு கடந்த தேர்தலிலே இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலிலே ஐம்பது சதவீதத்திற்கு மேலாக வாக்களித்திருக்கிறார்கள் என்று சொன்னால், வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே நூறு சதவீதம் வாக்களிப்பார்கள். அவர்களை பின்பற்றி தமிழக மக்களும் நமக்கு வாக்களிப்பார்கள் என்பதிலே நாம் நம்பிக்கையாக இருக்க வேண்டும். நான் மூன்றாவதாக சொன்ன உங்களுக்கு நன்றி சொன்ன உங்களுக்கு வேலை அதிகமாக இருக்கிறது. இன்னும் நிறைய எதிர்பார்ப்புகள் நம்மிடத்திலே இருக்கிறது. தலைவர் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் அறிவிப்பு வந்தவுடனே, அந்த ரிசல்ட் வந்த உடனே அவர் பாட்டுக்கு ஒரு வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டார். தமிழகம் முழுவதும் சுற்றி வர ஆரம்பித்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு என்னென்ன செய்ய வேண்டும், எப்படி அடித்தளம் அமைக்க வேண்டும் என்பதெல்லாம் தலைவர் annamalai அவர்கள் வேகமாக செயல்பட தொடங்கிவிட்டார். இந்த ஊழலை வெட்ட வெளிச்சமாக்குகின்ற செயல், இன்னும் எத்தனையோ தலைவரை கண்டு பயந்து ஓடுகிறார்கள். இவர் பேசாம இருக்கிறதுக்கு ஏதாவது செய்ய முடியுமா? இவர் பேசாம இருந்தாலே நல்லா இருக்கும்பா, எல்லார் மனசையும் கலைச்சு விட்டுறாருப்பா, எல்லாரையும் தசை திருப்புறாருப்பா, எல்லா புள்ளி விவரத்தையும் பேசுறாருப்பா, அறுபத்தி ஏழுல என்ன நடந்துச்சு, எண்பத்தி ஏழுல என்ன நடந்துச்சு, இப்படி பேசுகின்ற ஒரு அற்புதமான தலைவர் களத்திலே இருக்கிறார். நாம் எல்லோரும் அவருக்கு உறுதுணையாக இருந்து இந்த வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலிலே சிறப்பாக செயல்பட வேண்டும். ஜெயிக்கிறது பெரிய கஷ்டம் இல்லை. மக்கள் மாறி இருக்கிறார்கள், அரசு ஊழியர்கள் மாறி இருக்கிறார்கள். நாம் அவர்களை ஒழுங்கு ஒழுங்குபடுத்த வேண்டும். அதாவது அவர்களை வந்து ஒரு சேர நாம் வாக்களிப்பதற்கான ஏற்பாடுகள் செய்ய வேண்டும். இந்த கூட்டத்திலே எனக்கு பின்னால் பேசவிருக்கிற சகோதரர் இந்த பட்ஜெட்டை பற்றி அதிகமான விவரத்தை கண்டிப்பாக பேச போகிறார். அதற்கு முன்பதாக ஒரே ஒரு தகவல், தலைவர் annamalai வெளியிட்ட அந்த வீடியோ பார்த்திருப்பீங்க நினைக்கிறேன். நீங்க கட்சிக்காரங்க கண்டிப்பா பார்த்திருப்பீங்க. இந்த தமிழக அரசு என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், இப்பொழுது அறிவிக்கப்பட்ட இந்த பட்ஜெட்ல தமிழகம் தமிழ் என்ற வார்த்தை இல்லை அப்படின்னு சொல்லிட்டார். அதனால தமிழர்களுக்கும் தமிழ்நாட்டிற்கும் துரோகம் செய்து விட்டார்கள் என்று சொன்னதா எங்க பார்த்தா நீங்க பாப்பீங்க, முதலமைச்சர் சொல்லியிருக்காருன்னு. அதனால இந்த நித்தி ஆயோக் அது நான் கலந்துக்க மாட்டேன் அப்படின்னு தலைவர் அருமையான ஒரு விளக்கத்தை சொல்லி ஒரு வீடியோ போட்டிருக்காரு. அது தயவு செய்து நீங்களும் பாருங்க, எல்லோருக்கும் பகிருங்க. அதுல ஒரே ஒரு குறிப்பை நான் சொல்றேன். ஏன்னு கேட்டா நம்ம சகோதரர் திருநாவுக்கரசு அதை பற்றி நிச்சயமாக நிறைய பேசுவார். தலைவர் சொன்னது ஒன்றுதான், கம்பேரிசன் டேபிள் போடுறார். பத்து ஆண்டு காலம் காங்கிரஸ் ஆட்சி, பத்து ஆண்டு காலம் பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி. இப்ப எடுத்துக்கலாம், எவ்வளவு நிதி கொடுத்தோம், இப்ப எவ்வளவு நிதி கொடுத்திருக்கோம் தமிழ்நாட்டுக்கு மட்டும் ஒதுக்கீடு செஞ்சிருக்கோம். கடந்த பத்தாண்டுகள்ல எவ்வளவு ஒதுக்கீடு செஞ்சோம், அவங்க பத்தாண்டு காலத்துல எவ்வளவு ஒதுக்கீடு செஞ்சோம். இந்த பத்தாண்டு காலத்துல பட்ஜெட்ல எத்தனை முறை தமிழ்நாடு என்று அவர்கள் பெயர் சொல்லியிருக்கிறார்கள், தமிழகம் என்று பெயர் சொல்லியிருக்கிறார்கள். ஒரே ஒரு முறை, ஒரே ஒரு முறை அவர்கள் கொண்டு வந்த பட்ஜெட்ல ஒதுக்கீடு செய்யப்பட்ட விவரத்தை சொல்லியிருக்கிறாங்க. நாம மூணு முறை சொல்லியிருக்கிறோம். இது பெயர் சொல்லுவதனாலேயே வந்து தமிழ்நாட்டுக்கு அதிகம் செஞ்சிட்டோம், மற்ற மாநிலங்களுக்கு அதிகம் செய்யல அப்படின்னு சொல்றார் தலைவர். எல்லா மாநிலத்திற்கும் பகிர்ந்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த பத்தாண்டுகள்ல எட்டாயிரம் கோடி காங்கிரஸ் அரசால் தமிழகத்திற்கு நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு, பெயர் சொல்லி, தமிழகம் என்ற வார்த்தையை சொல்லி. ஆனால் பாரதிய ஜனதா கட்சியினுடைய பத்தாண்டு கால ஆட்சியில ஒரு லட்சத்தி ஐந்தாயிரம் கோடி மூன்று முறை தமிழகத்துக்கு பெயர் சொல்லி நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. இப்படி புள்ளி விவரங்களை அடுக்கடுக்காக தலைவர் annamalai அடுக்கி இருக்கிறார்கள். அதனால யார் என்ன வேணா பேசலாம். இப்ப எல்லாரும் படிச்சுட்டாங்க, எல்லோரும் வெளிப்படைஞ்சிட்டாங்க, மக்களுக்கு புரியும் யார் பொய் சொல்றா, யார் ஏமாத்துறா, யார் திருட்டுத்தனம் பண்றா, யார் ஊழல் பண்றா, யார் நேர்மையா இருக்கிறா, யார் வந்து பொய் சொல்லாம இருக்கிறாங்க. இந்த சோசியல் மீடியா இருக்கு பாருங்க, யூடியூப், வாட்ஸ்அப், இதெல்லாம் இதுல நிறைய பொய்கள், குற்றச்சாட்டுகள், மக்களை திசை திருப்புவதற்கான சில நிகழ்வுகள் நடந்தாலும் நம்மளுடைய கட்சிக்காரர்களும் சரி, உண்மை நிலையை உலகுக்கு சொல்லுகின்ற நபர்களாக இருந்தாலும் சரி, சரியான ஒரு விளக்கத்தை சொல்லி பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சியை பெருமையாக பேசுகிறார்கள். அவர்கள் சொன்ன சொன்ன பொய்யை தோலுரித்து காட்டுகிறார்கள். இதுதான் இது வரைக்கும் நடந்துட்டு இருக்கு. அதனால பட்ஜெட்டை பொறுத்தவரை திருநாவுக்கரசு அவர்கள் பேசுவார்கள். செயற்குழு தீர்மானம் நிறைவேற்றினதை நான் பொதுவாக சொல்லிடுறேன். ஒரு ஏழு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. இதில் முதல் தீர்மானமாக பாரத பிரதமர் மூன்றாவது முறையாக ஆட்சி அமைப்பதற்காக அமைத்ததற்காக அவருக்கு நன்றி சொல்லும் விதமாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இரண்டாவது, இந்த கள்ளக்குறிச்சி சாராய சாவு இருக்கு பாருங்க, அந்த கள்ளக்குறிச்சி சாராய சாவுல அது சம்பந்தப்பட்ட துறை அமைச்சர் முத்துசாமி பதவி விலகணும், அதுல ஈடுபட்ட அத்தனை நபர்களும் கைது செய்யப்பட வேண்டும், பாரபட்சமற்ற ஒரு விசாரணை நடத்தப்பட வேண்டும், இழப்பீடுகள் சரியாக கொடுக்கப்பட வேண்டும் என்றெல்லாம் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த நதிநீர் பங்கீடை பற்றி பேசினாங்க, தீர்மானம் போடப்பட்டது மூன்றாவது தீர்மானமாக. இந்த நதிநீரை பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு தெரியும், கர்நாடகாவில் மேகதாது அணை காங்கிரசினுடைய ஆட்சி, தமிழ்நாட்டில் காங்கிரஸ் கூட்டணியினுடைய ஆட்சி. மேகதாது அணையை கட்டியே தீருவேன் அப்படின்னு சொல்ற கர்நாடக ஆட்சியாளர்கள், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா முல்லை பெரியார் அணையை கட்டியே தீருவேன் சொல்லுகின்ற அதே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி ஆட்சி, கம்யூனிஸ்ட் ஆட்சி. இப்படிப்பட்ட ஆட்சியாளர்களுடைய இரட்டை வேடத்தை கலைகின்ற விதமாக அவர்களை கண்டித்து ஒரு தீர்மானம், இந்த இரண்டு அணைகளும் கட்டப்படக்கூடாது என்று தீர்மானம். நான்காவதாக, இந்த அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், காவல்துறையை சேர்ந்தவர்கள், மக்கள் நல பணியாளர்கள், செவிலியர்கள், இப்படிப்பட்டவர்களுக்கெல்லாம் இந்த ஊக்கத்தொகை கொடுப்போம், அவர்களுக்கெல்லாம் நல்ல ஏற்றம் பெறுகின்ற வகையிலே அவர்களுக்கெல்லாம் நாங்கள்